Akshaya Tritiya நாளான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்குவதை விட உப்பு மட்டுமே வாங்கி உப்பில்லாத வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்று நம் பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது ஆலயங்களில் கூட ஏலம் விடும் பொழுது அதிக விலை கொடுத்து மக்கள் உப்பை தான் வாங்குவார்கள். உப்பு வாங்கினால் பணம் சேரும் என்பது காலம் காலமான நம் மக்களின் நம்பிக்கை. அந்த அடிப்படையில் akshaya tritiya நாளான இன்று பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் மட்டுமின்றி உப்பு, தானியங்கள், மளிகை சாமான்கள், சாதம் வடிக்கும் பாத்திரம், மஞ்சள் வண்ண ஆடை, தெய்வ படங்கள், கனி வகைகள், சங்கு, சீர்வரிசை சாமான்கள், பூஜை அறையில் உபயோகப்படுத்தும் புனிதமான பொருட்கள், அகல் விளக்கு, வெண்கல மணி, எழுதுகோல், லட்சுமி படம், அடுப்பு, பணப்பெட்டி, மணிப்பர்ஸ், சர்க்கரை, வெல்லம், நெல்லிக்காய், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை வசதிக்கேற்ப வாங்கி வீட்டில் வைக்கலாம். இந்த akshaya tritiya நாளில் அனைவரும் தங்கள் வசதிக்கேற்ப பொருள்களை வாங்குவதுடன் உப்பையும் சேர்த்து வாங்கி உப்பில்லாத வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக.